அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 22.01.2025 புதன்கிழமை, சுவாதி நட்சத்திரம். மூன்றாம் அதிபதி பலம் பெற, லக்னாதிபதி கொடிய சேத்திரத்தில் இருக்க, 11க்கு உடையவன் மூன்றில் இருக்க, அவன் தன் சகோதரத்தின் சொத்தையும் சேர்த்து அனுபவிப்பான். விளக்கம் பார்ப்போம். அதாவது தன் சொத்தையே தான் அனுபவிக்க முடியாத நிலை ஒரு சிலருக்கு உண்டு. இந்த கட்டத்தில், இந்த காலகட்டத்தில் தன் இளைய சகோதரன் சகோதரி இவர்களுடைய சொத்தையும் தான் அனுபவிக்கும் பாக்கியம் என்பது எல்லோருக்கும் சித்திக்காது. ஒரு சிலருக்கு தான் சித்திக்கும், நடக்கும். அப்படி யாருக்கு நடக்கும் என்று பார்த்தால், மூன்றுக்கு உடையவன் பலம் பெற. மூன்றாம் இடம் இளைய சகோதரத்தை சொல்லும். வீரம், வீரியம், இசை, உடற்பயிற்சி, விளையாட்டு, இப்படி சொல்லும். பல விஷயங்களை சொல்லும். வீரம், வீரியம் எல்லாம் சொல்லும். அந்த மூன்றுக்கு உடையவன் பலம் பெற, லக்னாதிபதி கொடிய சேத்திரத்தில் இருக்க. இந்த வரியை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். லக்னாதிபதி கொடிய சேத்திரம். கொடிய சேத்திரம் என்று சொன்னால் பாவர் வீடு. அது செவ்வாயின் வீடோ சனியின் வீடோ. மேஷம், விருச்சகம், மகரம், கும்பம் இவையெல்லாம் அசுபர் வீடுகள், கொடிய சேத்திரம் என்று சொல்லப்படும். அந்த சேத்திரத்தில் இருக்க, இதில் ஒரு பெரிய அர்த்தமே இருக்கிறது சொல்கிறேன். 11க்கு உடையவன் மூன்றில் இருக்க, இதுபோல் நடக்கும் என்று சொல்கிறது. இப்பொழுது அடுத்தடுத்து ஒவ்வொன்றாக பார்ப்போம். மூன்றாம் அதிபதி இளைய சகோதரன் நல்ல நிலையில் இருக்கிறான், இது பொருள். லக்னாதிபதி கொடிய சேத்திரம் ஏற, பாவர் வீடா? இது பொருந்துமா? என்ன இருந்தாலும் தன் சொத்தை தவிர அடுத்தவர் சொத்தை அனுபவித்தல் பாவம். அந்த பாவம் நடைபெற வேண்டும் என்று சொன்னால் அதை நடத்துகின்ற கிரகம் பாவர் இடத்தில் இருக்க வேண்டும், அல்லது பாவியாக இருக்க வேண்டும், அல்லது பாவியுடைய நட்சத்திரம் ஏறி இருக்க வேண்டும். எனவேதான் லக்னாதிபதி கொடிய சேத்திரத்தில் இருக்க என்று சொல்லியிருக்கிறது சூத்திரம். மூன்று குடையவன் பலம் பெற லக்னாதிபதி கொடிய சேத்திரத்தில் இருக்க, 11க்கு உடையவன் மூன்றாம் இடத்தில் இருக்க, 11ஆம் இடம் லாபம், அது மூன்றில் இருந்தால் இந்த மூன்றுக்குடைய இடத்தால் லாபம். மூன்றுக்குடைய இடம் இளைய சகோதரன். லாபம் என்றால் அவனுடைய சொத்தை அனுபவித்தல். ஆக மூன்றுக்குடையவன் பலம் பெற்றிருந்தால் அவனுடைய நிலை, அவனுடைய சொத்து அதிகம். லக்னாதிபதி கொடிய சேத்திரம் இருந்தால், கொடிய சேத்திரத்தில் இருந்தால் இவனுக்கு ஆசை அதிகம், அபகரிக்கும் வஞ்சக நெஞ்சம் இருக்கலாம், இருக்கும். அடுத்த ஒரு சொத்துக்கு ஆசைப்படக்கூடாது, ஆசைப்படுகிறான். 11க்கு உடையவன் லாபாதிபதி மூன்றாம் இடத்தில் இருக்கிறான் இளைய சகோதரன் வீட்டில். எனவே இவன் தன் இளைய சகோதரத்தின் சொத்தை அனுபவிப்பான். ஏமாற்றியோ பிடுங்கியோ அல்லது எப்படியோ ஒரு வழியில், அது எந்த வழி என்று சொல்லவில்லை, ஆனால் அதை அனுபவிப்பான் என்று சொல்லியிருக்கிறது. இந்த சூத்திரத்திலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டியது மூன்றாம் இடம் இளைய சகோதரம் லாபம் இதெல்லாம் இல்லை. லக்னாதிபதி கொடிய சேத்திரத்தில் இருந்து என்று சொன்னானே அதுதான். அப்படி ஒரு லாபம் அடைய வேண்டும் என்று சொன்னால், அடுத்தவன் சொத்து உனக்கு வர வேண்டும் என்று சொன்னால் அதை புண்ணிய காரியமாக சாஸ்திரம் சொல்லவில்லை, தவறான ஒரு பழக்கம் என்று தான் சொல்லுகிறது. ஆனால் அது சிலருக்கு நடக்கிறதே, அப்படி நடப்பதாக இருந்தால் எப்படி இருக்கும் என்று தான் காட்டுகிறது. இதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம்.
மேச ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது வெற்றிகரமான செயல்பாடுகள் அனைத்தும் நாளைய தினம் இந்த நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காக இருக்கும். நல்லபடியாகவும் முடிப்பீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, லாபம் உண்டு, சந்தோஷம் கிடைக்கும். ஆரம்பத்தில் சற்று கஷ்டப்பட்டு பின் இந்த நன்மையை பெறுவீர்கள். மதியம் வரை கொஞ்சம் கஷ்டப்படலாம், அதற்கு பின் இந்த நன்மையை அவசியம் பெறுவீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, ஒரு சிறு ஏமாற்றம் இன்று ஏற்படலாம். இவர் நம்மை பாராட்டுவார் என்று நீங்கள் நினைத்து ஒரு செயல் செய்ய, அந்த செயலை பார்த்து அவர் பாராட்டவில்லை, மாறாக கண்டிக்கிறார். இது இன்று உங்களுக்கு நடக்கும். கடகராசி அன்பர்களே, செய்யப்பட வேண்டிய நற்கர்மத்தை நல்லபடியாக செய்து முடிப்பதற்கு என்னென்ன தேவையோ அவைகளை நீங்கள் வெற்றிகரமாக பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். சிம்ம ராசி அன்பர்களே, ஒன்றை அடைய வேண்டும் என்று கடுமையான முயற்சி செய்தீர்கள். சாம பேத தான தண்டம் என்ற முறையெல்லாம் பயன்படுத்தி பணிபுரிந்தீர்கள். கிடைத்தது, ஆனால் நீங்கள் விரும்பியது கிடைக்கவில்லை. ஆனால் நீங்கள் விரும்பியதை விட இப்பொழுது கிடைத்தது உங்களுக்கு பயன்படும். அற்புதமான நாள் ஒரு வகையில். கன்னிராசி அன்பர்களே, உங்கள் கண்ணெதிரே உங்களுக்கு வேண்டியவர்கள் தவறாக ஒரு சில செயல்களை செய்ய நீங்கள் கோபித்து கொண்டு கடுமையான சில வார்த்தைகளை பேசும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது.
துலாம் ராசி அன்பர்களே, இன்று பெற்ற ஓர் அனுபவத்தை பயன்படுத்தி, ஏற்கனவே பெற்றிருந்த ஒரு அனுபவத்தை பயன்படுத்தி செயல் புரிந்து உங்களை நீங்கள் உயர்த்தி கொள்ளும் நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் ஒரு செயல் செய்வீர்கள். செயல் இன்றே வெற்றியை கொடுக்காது. ஆனால் எந்த அளவு வெற்றியை நீங்கள் எதிர்பார்த்தீர்களோ அதைவிட பன்மடங்கு நாளை, நாளை மறுநாள் கொடுக்கும். தனுசு ராசி அன்பர்களே, ஆச்சரியப்பட்டு போவீர்கள் இன்று. எப்போதும் போல் எப்போதுமே உள்ள திறமையைத்தான் இன்று காட்டினீர்கள். ஆனால் அதற்காக நீங்கள் பெற்ற வரவு இருக்கிறதே, இதுவரை நீங்கள் பெறாத வரவு. ஒரு இன்ப அதிர்ச்சி இன்று உங்களுக்கு ஏற்படும். மகர ராசி அன்பர்களே, இந்த காரியத்தை வெற்றிகரமாக முடிப்பதற்கு எத்தகைய முயற்சி தேவை என்ற தேடலில் வெற்றி. நல்ல நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, இந்த செயலை இப்படி செய்ய வேண்டும் என்று சம்பந்தப்பட்ட நபர்களிடம் நீங்கள் விளக்குகின்றீர்கள். அவர்கள் முழுமையாக அதை விளங்கிக் கொள்ளவில்லை. விளங்கிக் கொள்ளாமலேயே செயல் புரிந்து செயல் சரிவர செய்ய முடியாமல் போகிறது. இது இந்த நாளாக இருப்பதால் விளக்கும் விஷயத்தில் கூடுதல் கவனம் இன்று உங்களுக்கு தேவை. மீனராசி அன்பர்களே, பல நாட்களாக உங்கள் மனதில் இருந்த ஒரு ஆசை சில நாட்களாக அதிகமாகி இன்றைய தினம் இந்தந்த வழிகளை கடைப்பிடித்து செய்ய வேண்டும் என்ற ஒரு உறுதி ஏற்படும்.
ஒரு புது செயலை இன்று நீங்கள் செய்ய தொடங்குவீர்கள் வெற்றிகரமாக. அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.